ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. மைல்ஸ் முன்ரே என்கிற ஒரு தேவ ஊழியக்காரர் இப்படி சொல்றார்: "The time spent in God's presence is not wasted but invested." வாழ்க்கையில பல காரியங்களுக்கு நம்முடைய நேரங்களை நம்ம செலவிடுகிறோம். ஆனா ஒரு நாளும் கர்த்தருடைய பிரசன்னத்துல செலவிடுகிற ஒரு நாளும் வீணாய் போகாது. அவருடைய பிரசன்னத்துல பரிபூர்ண சந்தோஷம் உண்டு. அவருடைய பிரசன்னம் அவருடைய சித்தத்தை செய்யறதுக்கு நம்மை உருவாக்கும். அவருடைய பிரசன்னம் தான் ஆகாயத்தில் ஒரு நாள் அவர் வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அந்த பிரசன்னத்திலேயே நேரத்தை செலவிடுவோம். ஒவ்வொரு நாளும் அந்த சந்தோஷத்தால் நிரப்பப்படுவோம். பரலோக ராஜ்ய பாக்கியவான்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் பற்றி பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you.